thangalaan இந்த வருடத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குரிய படங்கள்னு நம்ம ஒரு பட்டியலை போட்டால் அதில் தங்கலானுக்கும் மிக முக்கியமான ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ ஒரு வழியாக இந்த படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு அவங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தோட ட்ரெய்லரை போன வாரம் ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய ஒரு பாராட்டையும் வரவேற்பையும் பெற்றுட்டாங்க இந்த thangalaan டீமு. சரி, ஆகஸ்ட் 15 தான் படம் அப்படின்னா அதற்கு முன்னாடி வேறு எந்த அப்டேட்டு இல்லையா அப்படின்னா அவங்களே கொடுத்துருக்காங்க மிக மிக முக்கியமான அப்டேட்டு. அது என்ன அப்படின்னா இந்த thangalaan படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிளை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த சாங்கோட ஃபஸ்ட்டு வார்த்தைகள் மினுக்கி மினுக்கி அப்படிங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணுறாங்க. gv prakash தான் அந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. ட்ரெய்லர் பார்க்கும்போது வேற லெவலில் தெரிக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மினுக்கி மினுக்கி thangalaan ஃபஸ்ட்டு சிங்கிளும் தெறிக்க விடும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். இந்த மினுக்கி மினுக்கி சாங் எப்போ வருதுன்னா ஜூலை 17ஆம் தேதி இந்த சிங்கிளை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே gv prakash வந்து பார்த்தீங்கன்னா நம்ம chiyaan vikram கூட தெய்வ திருமகள் தாண்டவ மாதிரி படங்களில் இணைஞ்சிருக்காரு. முதல் முறையாக pa ranjith இயக்கத்தில் அவர் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ மியூசிக் வந்து பிஜிஎம் வேற லெவலில் இருக்குன்னு ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரியுது. பட் சாங்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்குது இல்லையா? ஏன்னா பா ரஞ்சித்னாவே சந்தோஷ் நாராயண் தான். அவருடைய அட்டகத்திலிருந்து சார்பட்ட படம் வரைக்கும் சாங்ஸ் எல்லாம் அல்டிமேட்டாக தெறிக்க விட்டார். ஆனாலும் கூட நட்சத்திரம் நகர்கிறதுக்கு அவர் கூட பிரச்சனை வேற மியூசிக்கிட்ட போக அந்த சாங்ஸ் எந்த அளவுக்கும் எடுபடலை அப்படிங்கிறதும் நமக்கு புரியும். ஸோ இப்போது gv prakash வந்திருக்காரு pa ranjith அவர்கள். ஸோ கண்டிப்பாக gv பிரகாஷுக்கும் இந்த சாங்ஸை ஹிட்டு கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். பா ரஞ்சித்துக்கும் சந்தோஷ் நாராயண் பார்த்துக்கிட்டே இருப்பாரே அப்படிங்கிற அந்த தவிப்போடையும் இந்த சாங்ஸை எப்படியாவது ஹிட்டு கொடுத்தாங்கங்கிற ஒரு முனைப்பும் இருக்குது. இப்போ இந்த சாங் 14 ரிலீஸ் ஆகுது, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த thangalaan இதே மினுக்கி மினுக்கி அப்படிங்கிறது ஹிந்தியில் எப்படி வருதுன்னா முர்கா முர்கி அப்படிங்கிற பேரில் வருது. ஸோ இந்த thangalaan படத்துக்காகவும் சிங்கிளுக்காகவும் யாரெல்லாம் ஆர்வத்தோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க.